வணக்கம் வியூவர்ஸ், நான் RJ BASKEE. இது தமிழ் ஹாரர் ஃபேன்ஸ். சப்ஸ்கிரைப் செய்யாத என் அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நாம் கதைக்குள்ளே போகலாம். எலக்ட்ரிக் ட்ரெயின் மர்மம். சென்னை பீச் நிலையத்தின் காற்றில் ஈரப்பசியும் இரவு விளக்குகளின் மஞ்சள் நிற ஒளியும் ஒருவித மயக்கத்தை அளித்துக் கொண்டிருந்தது. இந்த நகரம் உறங்கச் செல்லும் ரகசியம் அது. இரவு சரியாக பதினோரு நாற்பது மணிக்கு புறப்படும் திருவள்ளூர் நோக்கிய மின்சார ரயில், அதாவது சென்னை பீச் டு திருவள்ளூர், அன்றாட சலசலப்பில் இருந்து விலகி மெல்லிய சோகத்துடன் காத்திருக்கும். அதன் இரைச்சலும் ரயில் நிலையத்தின் கடைசி அறிவிப்புகளும் அன்றைய நாளின் அலுப்பை துடைக்க முயலும் சில ஆன்மாக்களுக்கு துணையாக இருக்கும். வழக்கமாக இந்த ரயிலில் கூட்டம் இருக்காது. கடற்கரையோரம் இரவு பணி முடித்த சில தொழிலாளர்கள், மதிய வேலை மாற்றத்திலிருந்து களைப்புடன் திரும்பும் பெண்கள், அல்லது சில நேரங்களில் வாழ்க்கையின் பாரம் தாங்காமல் டாஸ்மாக் கடைகளில் போய் குடித்துவிட்டு நிதானம் தவறி தள்ளாடும் சிலர்கள் மட்டுமே இதன் பயணிகள். ஆனால் அன்றிரவு அந்த ரயில் ஒரு வித்தியாசமான அமைதியில் உறைந்திருந்தது. ஒரு கனத்த அமானுஷ்யமான அமைதி. காற்றில் எந்தவிதமான உரையாடலின் எதிரொலியும் இல்லை. காலியான பெட்டிகளில் இருக்கைகளின் லேசான அசைவு கூட இல்லை. மின்சாரத்தின் மெல்லிய தொடர்ச்சியான உருமல் மட்டும் வேகமாக வந்து கொண்டிருந்தது. தண்டவாளத்தின் தாளத்துடன் சேர்த்து ஒரு மர்மமான இசையை இசைத்துக் கொண்டிருந்தது. அது நகர்ந்து செல்ல தயாராக இருந்த ஒரு பிரம்மாண்டமான கருப்பு பெட்டி போல தோன்றியது. அனிதா, இவள்தான் நம் கதையினுடைய நாயகி. அவள் பீச் ஸ்டேஷனில் அந்த ரயிலில் ஏறினாள். அவளுக்கு இன்று மிக நீண்ட நாள். காலை முதல் கணினி திரையை பார்த்து களைத்த கண்கள் இப்போது ரயில் நிலையத்தின் மங்கலான விளக்குகளில் ஓய்வு தேடின. அவளது வீடு நகரின் புறநகரில் உள்ள ஆவடியில் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேர பயணம். காலி ரயில் பெட்டியில் தனியே இருந்தது.
அவள் யோசனையில் ஆழ்ந்து செல்ல ஒரு வாய்ப்பு. அனிதா ட்ரெயினில் ஏறிய போது இயந்திரத்தின் அழுத்தமான ஹிஸ் என்ற சத்தத்துடன் கதவுகள் மூடிக்கொண்டன. அது ரயிலுக்குள் நிரந்தரமாக பூட்டிக் கொண்டது போன்ற உணர்வை அளித்தது. அவள் மெதுவாக சுற்றுமுற்றும் பார்த்தால் ரயில் பெட்டி முழுக்க காலியாக இருந்தது. அவளை தவிர வேறு யாரும் இல்லை. அவளது இதயம் ஒரு நொடி தடுமாறியது. இந்த இரவு நேரத்தில் இவ்வளவு பெரிய பெட்டியில் தனியே பயணிக்கிறோமா என்று. மூன்று பெஞ்ச் தூரத்தில் மூலையில் இருந்த ஒரு இருக்கையில் சாம்பல் நிற சட்டை அணிந்த ஒருவன் அமர்ந்திருந்தான். அவன் தலை லேசாக குனிந்திருந்தது. முகம் தெளிவாக தெரியவில்லை. ஒருவேளை அவனும் ஆவடிக்குத்தான் போகிறானோ? அனிதாவுக்கு லேசாக நிம்மதி ஏற்பட்டது. யாரோ ஒருவர் இருக்கிறார்கள். இந்த நகரம் இன்னும் உயிர்ப்புடன் தான் இருக்கிறது. ரயில் மெதுவாக நகரத் தொடங்கியது. முதலில் தண்டவாளத்தில் லேசாக உராயும் சத்தம். பின் மின்சாரத்தின் உருமலுடன் அந்த ரயில் வேகம் எடுத்தது. ரயில் சத்தத்தின் தாளம் இன்னும் தீவிரமடைந்தது. அனிதா மெதுவாக தன் பார்வையை அவன் பக்கம் திருப்பினாள். ஒருவித உள் உணர்வு அவளை தூண்டியது. அவன் தலை நிமிர்ந்தான். அவன் அவளை நேராக பார்த்தான். அந்த நொடி அனிதாவால் மூச்சுவிட முடியவில்லை. அந்த பார்வையில் ஏதோ இருந்தது. அவன் கண்கள் மனித கண்களுக்கு இயல்பான பிரகாசம் போல் இல்லாமல் ஒரு விதமான வித்தியாசமான குளிர்ந்த ஒளியுடன் மின்னியது. அது பிரதிபலிக்கும் ஒளி அல்ல. அது உள்ளுக்குள் எரியும் ஒரு மின்காந்த சக்தி போல தோன்றியது. அவளுக்கு ஒருவித பதற்றம் தொற்றிக் கொண்டது. அது குடித்துவிட்டு தள்ளாடும் ஆளில்லை. ஒரு திருடன் போலவும் தெரியவில்லை. வேற என்னவாக இருக்கும்? பயத்தை மறைக்க அனிதா லேசாக சிரித்தாள். இயல்பாக இருக்க முயன்று மெதுவான குரலில் கேட்டாள், மன்னிக்கவும், நீங்க எந்த ஸ்டேஷன்? நீங்க எந்த ஸ்டேஷன்ல இறங்க போறீங்க? அவன் மெதுவாக புன்னகை செய்தான். அந்த புன்னகை அவனது கண்களில் ஒளியை இன்னும் அதிகப்படுத்தியது போல தோன்றியது. ஒருவித வேதனையும் மர்மம் கலந்த புன்னகை அது. அவன் குரல் ரயில் சத்தத்திற்கு கீழேயும் தெளிவாக கேட்டது. ஒரு கரகரப்பான பழைய ரெக்கார்டிங் போல இருந்தது. நான் ஆவடியில் இறங்குவேன். நான் ஆவடியில் இறங்குவேன். நான் கடைசியாக இறங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் என்று. இந்த செய்தியை சொன்னவுடன் அனிதா சத்தம் போட்டு சிரித்து விட்டாள். அது பதட்டத்தினது வெளிப்பாடு. என்னங்க சொல்றீங்க? இது என்னங்க வினோதமான பதில். சிரித்த மறுநொடியே அவளது புன்னகை உறைந்தது. அந்த சாம்பல் நிற சட்டையின் கண்களில் இருந்த ஒளி திடீரென அடர்ந்த கருமை படலமாக மாறியது. அதன் நடுவே மிகச்சிறிய நீல நிற மின் பொறிகள் ஒளிரத் தொடங்கின.
அவன் முகம் திடீரென ஒரு கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் போல தன் அடர்த்தியை இழந்து மங்கத் தொடங்கியது. அவன் உருவம் மெதுமெதுவாக சப்தமில்லாமல் ரயில் பெட்டிக்குள் இருந்த காற்றோடு கலப்பது போல கரைந்தது. அந்த இருக்கை காலியாக ஆகியது. ஆம், அனிதா பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த மனிதன் வெறும் காற்றாக மறைந்தார். அவள் உறைந்து போய் சில நொடிகள் அமர்ந்திருந்தாள். அவள் உடல் அனிச்சையாக நடுங்கத் தொடங்கியது. திடீரென்று ரயில் ஒரு பெரிய மின் ஷாக் அடித்தது போல அதிர்ந்தது. பிளாஷ். மின்சாரம் நின்றது. பெட்டிக்குள் இருந்த அனைத்து விளக்குகளும் மொத்தமாக அணைந்தன. ரயில் அதிர்ந்து அங்கேயே நின்றது. தண்டவாளத்தின் சத்தமும் நின்றது. ஒரு திடீர் மயான அமைதியை ரயில் பற்றி கொண்டது. ரயில் இப்போது இருட்டில் உறைந்திருந்தது. வில்லிவாக்கம் ரயில் நிலையத்தை நெருங்கும் அந்த பெரிய பிரிட்ஜ் மேல் நகரின் பரபரப்பான இரவின் வெளிச்சங்கள் கூட ரயில் பெட்டிக்குள் வரவில்லை. அனிதாவுக்கு வெளியே இருக்கும் எதுவும் தெரியவில்லை. ஒரு அடர்ந்த இருட்டில் அனிதா முன்னே ஒரு பேய் போல பிரகாசிக்கும் ஒளியை கண்டாள். அது ஒரு ஆவி போல இருந்தது. நீலமும் வெள்ளையும் கலந்த லேசாக நடுங்கும் ஒரு பிரகாசம் போல் இருந்தது. அதற்கு பரிணாமங்கள் இல்லை. அந்த ஒளி சப்தமில்லாமல் ரயிலின் இரும்பு பெட்டியோடு ஒட்டியவாறு ரயில் முழுவதும் ஓடத் தொடங்கியது. மேலே இருந்த உயர் மின் அழுத்த ஒயர்கள், ஒவ்வொரு மின்விளக்கின் உள்ளிணைப்புகள் எல்லாவற்றிலும் அந்த ஒளி படர்ந்தது. அது ஒரு வடிவமற்ற சுத்தமான மின்சக்தியாக இருந்தது. அந்த ஒளி அவளை நெருங்கி அவளை நோக்கி திரும்பியதும் மெதுவாக அது ஒரு ஆணின் உருவம் போல் உருவெடுத்தது. சாம்பல் நிற சட்டை அணிந்த அந்த மனிதனின் உருவம்தான் அது. ஆனால் அது வெறும் ஒளிப்பிழம்பாக இருந்தது. அவளது கண்கள் இப்போது முழுக்க நீல மின்சார ஒளி போல பிரகாசித்தன. உதடுகளில் ஒருவித வலி கலந்த சோகம் இருந்தது. அவனது குரல் காற்றில் அலையும் மின்சக்தி போல அனிதாவின் காதுகளில் நேரடியாக ஒலித்தது. அது ரயில் கம்பிகளின் உருமல் போல, ஆனால் வார்த்தைகளுடன் கேட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த ட்ரெயின்ல எனக்கு ஷாக் அடிச்சு இந்த இடத்துல யாரும் என்னால இந்த இடத்துல தான் யாரும் என்னை காப்பாற்ற வரல. உதவிக்கு கத்த கூட என்னால முடியல. இப்போ ஒவ்வொரு இரவும் கூட கடைசி ட்ரெயின்ல தனியா ஏறுற ஒருத்தனை தேடுறேன், என்னோட டிக்கெட்டை க்ளோஸ் செய்ய.
என் மின்சாரத்தை அவன் உடம்புல பாய்ச்சணும், அப்பத்தான் எனக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு மாதிரியான அமானுஷ்ய குரலில் அவன் பேச ஆரம்பிக்கின்றான். அனிதா பயத்தின் உச்சத்தில் இருந்தாள். அவள் உடலின் அனைத்து அணுக்களும் நடுங்கின. இவன் வெறும் கதையல்ல. அவள் மெல்ல எழுந்து கதவு நோக்கி நடந்தாள். அவளது நுரையீரலும் சுருங்கியது. கதவு பூட்டி இருந்தது. ட்ரெயின் நகரவில்லை. வெளியே ஃப்ரிட்ஜ் மேலே காற்று வீசும் சத்தம் கூட கேட்டது. அந்த ஒளி, அவன் உருவம் இப்போது அவள் பக்கமாக மெதுவாக மிதந்து வந்தது. அவள் அருகே வந்ததும் அனிதா மீது ஒரு வெப்பமில்லாத குளிர்ந்த அதிர்வு படிந்தது. அந்த அந்த அதிர்வு அவளது அணுக்களை உலுக்கும் ஒரு குளிர். அவள் பின்வாங்க முயன்றாள். திடீரென்று ட்ரெயின் மீண்டும் ஸ்டார்ட் ஆனது. ஒரு பயங்கர இரைச்சலுடன் மின்சாரம் மீண்டும் பாய்ந்தது. விளக்குகள் மொத்தமாக பிரகாசமாக ஒளிந்தது. அந்த உருவம் ஒரு நொடியில் பிரகாசிக்கும் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்தது. ட்ரெயின் மீண்டும் இயல்பாக ஓடத் தொடங்கியது. தண்டவாளத்தின் தாளம் மீண்டும் ஒலித்தது. அனிதா கதவின் அருகில் மூச்சு வாங்கி கிடந்தாள். ட்ரெயின் வேகமாக பயணித்தது. அவள் கண்கள் அருகில் இருந்த ஸ்டேஷன்களின் பெயர்களை கூர்ந்து பார்த்தன. அம்பத்தூர், பட்டபிராமம், அடுத்து ஆவடி. ஆவடியில் ட்ரெயின் நின்றது. அனிதா அவசரமாக இறங்கினாள். அவளால் இன்னும் நம்ப முடியவில்லை. அவளது மூச்சு இன்னும் மின்சாரத்தின் வாசனை இருந்தது உணர்ந்தாள். அவள் வேகமாக ரயில் நிலையத்தை விட்டு வெளியேறினாள். அவள் கையை இயல்பாக பார்த்தபோது அவள் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவளது வலது கையில் ஒரு கருமையான சுட்டெரிந்த படலம் தெரிந்தது. தோளின் மேல் ஒரு ஒயர் பதிந்ததைப் போல கருகிய கோடு. கையில் அதிக வலியில்லை. ஆனால் அந்த பிசுபிசுப்பான கருமை ட்ரெயின் ஒயர் அவர் கையிலே தட்டியதைப் போல உணர்ந்தாள். ஆ அடுத்த நாள் காலையில் ரயில்வே போலீஸ் ஒரு எதிர்பாராத புகாரை சந்தித்தது. ஆவடி ரயில் நிலையத்தில் அதிகாலை சுத்தம் செய்யும் பணியாளர்கள் அனிதா என்ற பெண் மின்சார மின்சார ட்ரெயினில் பாய்ந்தது போல இறந்திருப்பதை கண்டனர். அவள் உடலை தொட்டபோது கையில் இருந்த கருமை படலம் ரயில் மின்சார கசிவால் ஏற்பட்ட சுட்டெரிந்த தழும்பாக இருப்பதாக தோன்றியது. அவளது டிக்கெட் அவளது கையில் கருகிய நிலையில் இருந்தது. Ticket number E nineteen eighty nine. ஆக ஒரு ஆவி அவளை வேட்டையாடிவிட்டது. இந்த கதை குறித்த உங்களது கருத்துக்களையும் எங்கள் சேனலில் வெளியிடக்கூடிய அனைத்து கதைகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செய்தால் நாங்கள் மாற்றிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.